Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
நீ நம்ம ஒரு வீடியோ பார்க்க போறோம். என்னன்னா, நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஏதாவது ஒரு ஆவிக்குரிய செய்தி இப்போ உங்க சேனல் பாக்குறப்பயோ இல்ல ஆவிக்குரிய செய்திகள் ஜென்ரலா பாக்குறப்பயோ சபைக்கு போகும்போதோ எங்களை அறியாமே ஒரு உற்சாகம் வந்து வருது, நல்லா ஒரு இதா நாங்க ஃபீல் பண்றோம். ஆனா வீட்டுக்கு போனதும் இல்ல அந்த மூமெண்ட் முடிஞ்சதும் திருப்பி வந்து ஒரு நார்மலா நாங்க வந்துடுறோம். அது ஏன் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். இது ஏன் வந்து இந்த வித்தியாசம் வந்து நடக்குது அப்படின்னா, ஒருத்தவங்களுடைய மெசேஜ் நீங்க கேக்குறீங்க, இப்ப நம்மளுடைய சேனலுடைய மெசேஜை நீங்க கேக்குறீங்க, ரெகுலரா நீங்க கேக்குறீங்க. கேக்குற நேரம் ஏன் உங்களை அறியாமலே ஒரு பயங்கரமா நீங்க மோட்டிவேட்டடா ஃபீல் பண்ணீங்க, ஒரு அனாயிண்டிங் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி வரும், பயங்கரமா ஒரு ப்ரெசன்ஸா வரும்.
ஒரு
ஏன் அப்படின்னா, அது அந்த டைம்ல அந்த பர்டிகுலர் நேரத்துல நீங்க எங்களுடைய அட்மாஸ்பியரை வந்து ஷேர் பண்றீங்க. அதாவது நாங்க இருக்கிற இந்த எங்க மேல ஆண்டவர் வச்ச அந்த அனாயிண்டிங் வந்து நீங்க ஷேர் பண்றீங்க.
கண்டிப்பா.
இதே மாதிரிதான் ஒவ்வொரு சபையும் அப்படிதான்.
சபை.
எந்த சபை வந்து நல்லா ப்ரேயர்ஃபுல்லா இப்ப அவங்க இருந்தாங்க அப்படின்னா, நீங்க அந்த சபையில நீங்க போய் அட்டன் பண்றப்ப உங்களுக்கு பயங்கர ஒரு இதா இருக்கும். நீங்க அன்னைக்கு ஜெபிக்கன்னே நினைச்சிருக்க மாட்டீங்க, ஆனா உள்ள போனோமே உங்களை அறியாமலே ஜெபிக்கிறதுக்கு ஒரு இது வந்துரும். அந்த ஒர்ஷிப் பண்ண மனநிலையிலே வந்திருக்க மாட்டாங்க. அங்க ஒர்ஷிப் எடுக்கிறவங்களுடைய அந்த பிரசன்ஸ் வந்து அந்த அட்மாஸ்பியர், ஆண்டவர் தான் அவங்க மேல பிரசன்ஸ் வச்சிருக்காரு. அவங்க அந்த அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணுவாங்க அவங்க முன்னாடி. அதாவது இப்போ பாத்தீங்கன்னா ஒரு நம்மளுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னு வைங்களேன், இப்போ ஒரு கிட்ஸ் ஸ்கூல்ல போய் நம்ம வந்து வேற லெவல்ல போய் பேசணும்னு வைங்களேன், அந்த அட்மாஸ்பியர் வந்து அங்க கிரியேட் ஆகாது. அப்ப அந்த கிட்ஸுக்கு ஏத்த மாதிரி மியூசிக் போடுறது, அந்த பிக்சர்ஸ் வைக்கிறது, அது எல்லாமே அந்த கிட்ஸுக்கு ஏத்த மாதிரியே வச்சிருப்பாங்க.
அவங்கள இன்வால்வ் பண்ற மாதிரி, அவங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அப்பதான் அவங்களும் இன்வால்வ் ஆவாங்க. அந்த அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப வந்து ஒரு ரொம்ப எனர்ஜெட்டிக்கா ஒரு இதா இருக்கும்.
அது மாதிரி அழுதுகிட்டே போற பிள்ளைங்க கூட அங்க போய் பார்த்தோன்னா அந்த அட்மாஸ்பியரை பார்த்தோன்னா அவங்க மூடு வந்து சேஞ்ச் ஆகுது. இதே மாதிரிதான் நம்ம அப்ப நீங்க வந்து ஒரு நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு மெசேஜ் கேட்கும் போது ஒரு சபை போகும்போது எனக்கு நல்லா நான் உற்சாகமா ஃபீல் பண்ணேன்னா அது அந்த இடத்துல அவங்க உருவாக்கி வச்சிருக்கிற அந்த அட்மாஸ்பியர், அதை நீங்க ஷேர் பண்றீங்க, அந்த நேரத்துல போய் ஷேர் பண்றீங்க. இப்ப நாங்க இப்ப வந்து பேசணும் அப்படின்னா நார்மலா வந்து பேசிட முடியாது. ஃபர்ஸ்ட் எங்களுக்கு அதுக்குரிய ஒரு அபிஷேகம் வேணும். எங்களுக்கு ஆண்டவர் எங்களை ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி வரும்போது தான் இது பேசணும். ஏதோ பேசணும் அப்படின்றதுக்காக நாங்க பேசணும் வைங்களேன், உங்களுக்கு இதை கேட்கும் போது உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு இதா ஃபீல் பண்ண முடியாது. இதே மாதிரிதான் இது ஒரு நல்ல கேள்விதான். அப்ப இப்ப நீங்க வந்து ஒரு டவுட் வரும் உங்களுக்கு, அப்ப ஏன் அப்ப நான் வந்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி இப்ப வந்து அநேகருக்கு வந்து ஒரு டவுட் வரும். அதெல்லாம் நம்ம இந்த இதுல ஒவ்வொரு பாயிண்டா நம்ம பார்க்கலாம். இப்ப ஏன் வந்து நிறைய பேர் வந்து சொல்றது காரணம், நான் என் வீட்டுக்குள்ள போனதுமே எனக்கு வந்து அந்த சந்தோஷம், அந்த நான் சபையில கேட்ட ஒரு மகிழ்ச்சி, இப்ப நான் ஒரு வெளி இடத்துல நான் ஃபீல் பண்ண ஒரு இது வந்து போயிருது அப்படின்னா, உங்க வீட்டுக்குள்ள நீங்க அந்த அட்மாஸ்பியரை கரெக்டா இன்னும் செட் பண்ணல அப்படின்றத அர்த்தம். வீட்டுக்குள்ள போனது
ஏங்க எப்படி சொல்ல போனா நம்ம சர்ச்லயோ இல்ல இங்க இருக்க அந்த அனாயிட்டிங்கோ அதே அட்மாஸ்பியர் வந்து அந்த வீட்டுல ஈக்குவல் லெவல்ல இருக்காது. இப்ப நம்ம சர்ச்லன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு இந்த லெவல்ல இருக்கும். நம்ம வீட்டுக்குன்னு போகும்போது இந்த லெவல்ல இருந்துச்சுன்னா நம்மளோட அட்மாஸ்பியர் லெவல் வந்து இங்க வந்துரும். சோ நம்ம வீட்டுக்குள்ள போகும்போது நம்மளுடைய எனர்ஜி வந்து அப்படியே லோ ஆயிரும். அந்த ஒரு அனாயிட்டிங்ல இருந்து எல்லாமே குறைஞ்சிரும். அப்போ அதனாலதான் நமக்கு வந்து ரொம்ப சோர்வா இருக்கு. என்னடா சர்ச்சுக்கு அங்க போகும்போது மெசேஜ் எல்லாம் கேட்கவும் நான் ரொம்ப உற்சாகமா இருக்கேன், இதை செய்யணும் அதை செய்யணும்லாம் யோசிக்கிறேன். ஆனா வீட்டுக்கு வந்தோடனே எனக்கு ஏன் அந்த டல் ஆகுது, என் மூடே ரொம்ப இதாகுது அப்படின்னா இங்க வந்து அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப லோவா இருக்குன்னு அர்த்தம்.
அங்க வந்து ஏற்கனவே அவங்க செட் பண்ண அட்மாஸ்பியருக்குள்ள நீங்க போனீங்க, இங்க நீங்க தான் இனிமே செட் பண்ணணும். இந்த இடத்த இந்த ரொம்ப ட்ரையா இருக்கு.
கண்டிப்பா.
ஒரு உதாரணத்துக்கு இப்ப இங்க வந்து நாங்க வந்து இந்த புல்லு போட்டிருக்கோம்னு வைங்களேன். இப்ப இது மேல வந்து உட்கார்றது வந்து இது ஆல்ரெடி போட்டிருக்க புல்லு, இது மேல ஒருத்தவங்க வந்து உட்கார்றது வந்து நல்லா இருக்கும். ஆனா புல்லே போட, இப்ப அந்த இடத்துலதான் புல்லே போடணும். இப்ப அங்க போய் நம்ம உட்காரும் போது அது வந்து ஒரு மாதிரி சொர சொரன்னு தான் இருக்கும். இப்ப அது வந்து நம்ம இனிமேதான் போய் செட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டுக்கு டிஃபரன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதே மாதிரிதான். அப்ப உங்களுடைய வீடு ட்ரையா ஃபீல் பண்ணுவீங்க, இல்லை என் வீட்டுக்குள்ள போனாலே எனக்கு ஒரு உற்சாகமே இல்லை அப்படின்னா நீங்க இனிமேதான் அந்த அட்மாஸ்பியரை செட் பண்ணணும் அப்படின்னு வந்து அர்த்தம்.
ஏன் வந்து நம்மளுடைய இதுல நம்மளுடைய வீட்டுல வந்து அந்த அட்மாஸ்பியர் வந்து ஏன் நமக்கு வந்து ரொம்ப ட்ரையா இருக்கு அங்க இருக்கன்னு பார்த்தா, தூதர்களுடைய அந்த ஏஞ்சலிக் விஷனும் அந்த ட்ரீம்ஸும் வந்து நம்ம கிட்ட நம்ம அந்த ஆக்டிவிட்டிஸ் அவங்களுடைய அந்த எப்படி சொல்ல ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களும் நம்மளுடைய வீட்டை சுத்தி அந்த தேவ தூதர்களுடைய அந்த ஆக்டிவிட்டிஸோ அவங்களுடைய விஷன் இதெல்லாமே நமக்கு இருக்கும்போது மட்டும்தான் நம்ம இருக்க அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காவும் ரொம்ப இதாவும் இருக்கும். நமக்கு அந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் நம்ம வீட்டுல வந்து நம்ம கிட்டே இல்ல. நம்ம அந்த மாதிரி நம்ம ஏற்கனவே போன டைம் கூட ஒரு வீடியோ நம்ம பார்த்தோம், தேவ தூதர்களை எப்படி நம்மளுடைய இதுக்கு வந்து உதவிக்கு நம்ம கூப்பிடணும் அப்படின்னு. சோ அந்த மாதிரி நம்ம கூப்பிட்டு நம்மளுடைய வீட்டை சுற்றி அவர்களுடைய அந்த மகிமையின் பிரசன்னம் அவர்கள் வந்து இருக்கிறது அந்த ஒரு அட்மாஸ்பியர் இருந்தா மட்டும்தான் நமக்கு வந்து இதா இருக்கும். இல்ல அப்படின்னா கம்ப்ளீட்டா நமக்கே நம்ம ரொம்ப ட்ரையா நம்ம ஃபீல் பண்ணுவோம்.
இப்போ வந்து கேட்க அநேகருக்கு வந்து கேள்வி வரும், நான் எப்படி வந்து அந்த அட்மாஸ்பியரை உருவாக்குறது, என்னுடைய சூழ்நிலையில வந்து நான் எப்படி மாத்துறது அப்படின்னா, அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது சாங்ஸும் மியூசிக்கும் இணைஞ்சு வந்து வர்றது. இப்ப மியூசிக்லேயே வந்து நிறைய மியூசிக் இருக்கு. இதுல வந்து நம்ம வந்து ஆண்டவருடைய மியூசிக் மட்டும்தான் இது பண்ணுவோம்.
கண்டிப்பா.
ஏன்னா மியூசிக் வந்து வெளிச்சத்தின் ராஜ்யமும் பயன்படுத்துறாங்க, இருளின் ராஜ்யமும் பயன்படுத்துறாங்க. மியூசிக்ன்றது ஒரு காமன் பிளாட்ஃபார்ம். இப்ப எப்படி நம்ம போன் வந்து ஒரு காமன் பிளாட்ஃபார்ம், அதை நம்மளும் யூஸ் பண்றோம், பிசாசு மக்களும் யூஸ் பண்ணதான் செய்யறாங்க. பிசாசும் அது மூலமா அநேகரை ஆதாயப்படுத்துறான், நம்மளும் அது மூலமா ஆதாயப்படுத்துறான். அப்ப அந்த ஸ்பிரிச்சுவல் ரூல் படி இது வந்து ஒரு காமன் பிளாட்ஃபார்ம், இது யாருனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மியூசிக்கும் ஒரு காமன் பிளாட்ஃபார்ம். நீங்க சினிமா பாடல்களையோ இல்ல வேற ஏதோ பாடல்களையோ இது பண்றப்ப அது சம்பந்தமான இத பிரசன்ஸ் தான் உங்க வீட்டுக்குள்ள வரும். அப்ப ஆண்டவருடைய பாடல்களை வந்து நீங்க போட்டு இது கேட்டுட்டே இருக்கும்போது அதுக்காக நீங்க டைம் வந்து உருவாக்கணும். இப்ப நான் காலையில எழுந்திரிச்சிட்டு எனக்கு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நான் வந்து ஆண்டவருடைய பாடல்களா நான் போடுவேன், அதை கேட்பேன். நீங்க வந்து என்ன எல்லா புறஜாதிகளையுமே நீங்க பார்த்திருப்பீங்க. அவங்களுடைய அந்த தெய்வத்தினுடைய மகிமைக்காக அவங்க அந்த பாடல்களை காலையில எழுந்திருந்தா போட்டுருவாங்க. அந்த 6 மணி அந்த இதெல்லாம் வந்து அந்த கரெக்டா பண்ணுவாங்க. அது எதுக்காக அப்படின்னா அவங்க அந்த பிரசன்ஸை மெயின்டைன் பண்ணணும்னு நினைப்பாங்க. இப்ப நம்ம ஆண்டவருடைய பிரசன்ஸை மெயின்டைன் பண்ணா நம்ம வந்து நம்மளுக்கு ஏத்த மாதிரி பாடல்களை வந்து நம்ம போட்டு இது பண்ணணும். இப்ப நீங்க ரட்சிக்கப்படாத குடும்பத்துல இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்பிரிச்சுவல் அட்மாஸ்பியர் வேற. நீங்க நினைக்கலாம் எனக்கு இருக்கதே ஒரே ஒரு ரூம் ஒரு ஹால், இதுலயுமே எங்க வீட்டார்கள் யாருமே ரட்சிக்கப்படல, நான் வந்து எப்படி இது பண்றது அப்படின்னா ஒரு உதாரணம் நம்ம பார்க்கலாம் பைபிள்ல.
அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல இருந்து, அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரும் தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான்.
அதாவது அந்த இடத்துல வந்து இவர் வந்து இவருடைய வீட்டார் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரிதான். அதுக்கப்புறம் தான் பேதுரு வந்து எல்லாருக்கும் ஆண்டவரை பத்தியே சொல்லுவாங்க. அப்ப இவர் வந்து ஒரு சுத்தி உள்ளவங்க எல்லாருமே வேற வேற இதை வணங்கி கொண்டிருந்தவங்க தான்.
இவருமே ஒரு ரோமர் நூற்றுக்கு அதிபதி தான், இவருமே ஒரு ரோமர் தான்.
ஆமா, எந்த அளவுக்கு வெளியரங்கமா அவர் பண்ணிருப்பாருன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அவங்க வீட்டுக்குள்ள அவரால முடிஞ்ச அளவுக்கு அவர் பண்ணிருக்காரு. அப்ப உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அந்த சாங்ஸ் எல்லாம் போட்டு அந்த பிரசன்ஸை நம்ம உருவாக்க நம்ம இது பண்ணணும். ஆண்டவருடைய பிரசன்ஸ். தேவ தூதர்களே ட்ரையான பிளேஸ்ல இருக்கவே மாட்டாங்க. அதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். அவன் வீடு வந்து ட்ரையா இருந்துச்சு, அந்த அட்மாஸ்பியர் கரெக்டா இல்ல, ஆண்டவருடைய பிரசன்ஸ் இல்ல அப்படின்னா தேவ தூதர் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கே அந்த அட்மாஸ்பியர் கரெக்டா இருந்தாதான் இருப்பாங்க. அதனாலதான் பரலோகத்துல எப்பயுமே அல்லேலூயா அல்லேலூயா அந்த ஆண்டவரை
அந்த துதியினுடைய சத்தங்கள் வந்து தொனிச்சுட்டே இருக்கு.
பரிசுத்த சேனையை கர்த்தர் பரிசுத்தர் அதை வந்து அவங்க சொல்லிக்கிட்டே இருக்க காரணம் அந்த அட்மாஸ்பியர் அவங்க செட் பண்ணா மட்டும்தான் அவங்களால அந்த இடத்துல இருக்கவே முடியும். இப்போ ஆண்டவர் வந்து உங்களுக்கு நீங்க நல்லா உணர்ந்திருப்பீங்க, நல்லா ப்ரேயர்ஃபுல்லா இருக்கும்போது இல்ல இந்த ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ் நல்லா ஜெபிக்கிறது துதிக்கிறது அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு நல்லாவே இருந்திருக்கும். ஏன் அப்படின்னா அப்ப வந்து தேவதூதர் உங்களுக்கு பக்கத்துல இருந்திருப்பாங்க, இது பண்ணிருப்பாங்க. ஆனா போக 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 நீங்க அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் குறைக்க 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 உங்களை அறியாமையே அந்த எனர்ஜி வந்து போற மாதிரி இருக்கும். இதுக்கு காரணம் ஏஞ்சல்ஸோட விசிட்டேஷன்ஸ் வந்து நமக்கு கம்மியாயிடுச்சு. அதனாலதான் நம்மளுடைய பிளேஸ் வந்து ரொம்ப ட்ரை ஆகும்.
நீங்க கூட நினைக்கலாம், நான் வந்து காலேஜ்ல படிக்கிறேன், ஸ்கூல்ல படிக்கிறேன், இந்த மாதிரி நேரத்துல வந்து நான் ஹாஸ்டல்ல இருக்கேன், இந்த மாதிரி நேரத்துல உண்மையாலுமே வந்து அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இப்ப வீட்லயே கூட நம்ம கூட ஒரு தனி ரூம் தந்துருவாங்க, நம்ம கூட இந்த மாதிரி பாட்டுலாம் காலையில எழுந்து போடும். ஆனா நாங்களுமே ஹாஸ்டல்ல இருந்து ஒரு சில நேரம் உண்மையா சொல்ல போனா எங்க ரூம்ல எல்லாம் வந்து எல்லாருமே வந்து மித்த பிள்ளைங்க தான். அவங்க காலையில எந்திரிச்சோன்னா மெஜாரிட்டி பார்த்தோம் அப்படின்னா 4 பேர் இருந்தோம்னா 3 பேர் வந்து எந்திரிச்சோன்னா காலையில எந்திரிச்சோன்னா அவங்க சினிமா பாட்டு தான் போடுவாங்க. அந்த நேரம் நான் சத்தமா வந்து என் பாட்டு போட முடியாது. ஆனா எனக்கு வந்து பிரசன்னம் வந்து எனக்கு வந்து தேவைப்படுது. அப்ப எந்திரிச்சோடனே அவங்க போடுறதுக்கு முன்னாடியே நான் வந்து எனக்குன்னு ஹெட்போன் இந்த மாதிரி வச்சு அவங்க எல்லாரும் நாங்க கிளம்புற வரைக்கும் அந்த சத்தம், அவங்களோட சத்தத்தை விட என் காதுக்கு வந்து ஒரு படி சத்தத்தை அதிகமா வச்சுப்பேன். ஏன்னா அப்பதான் வந்து அந்த பிரசன்ஸ், அந்த காலையில எந்திரிச்சோம் ஆண்டவருடைய பிரசன்ஸ். இப்படிதான் ஒரு சில நேரம் நமக்கு இருக்க சூழ்நிலைக்கு ஏத்தபடி அந்த பிரசன்ஸை வந்து நம்ம உருவாக்குனா மட்டும்தான் அந்த நாள் தொடக்கத்துல இருந்தும் சரி, ஆண்டவருடைய அட்மாஸ்பியரை நம்ம தான் அந்த இடத்துக்கு தேவ தூதர்கள் வந்து நமக்கு உதவி செய்யறதா இருக்கட்டும், அந்த அட்மாஸ்பியரை நம்ம உருவாக்குனாதான் அவங்க வந்து நமக்கு உதவி செய்ய முடியும்.
அதாவது இந்த சாங்ஸ் மியூசிக் வந்து ரொம்ப ரொம்ப அந்த அட்மாஸ்பியர் செட் பண்றதுல வந்து அது பழைய ஏற்பாட்டுல இருந்தே நம்ம பார்க்கலாம். அட்மாஸ்பியர் தீர்க்கதரிசிகளுமே வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சுரமண்டலக்காரனை கூட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்பதான் வந்து ஆவியானவரே இறங்குவாரு அந்த இடத்துல.
இறங்குவாரு.
அந்த மாதிரி வந்து அந்த மியூசிக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில வந்து மியூசிக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப நம்ம ஒரு வசனம் கூட படிக்கலாம், டெலிவரன்ஸ், ஒரு விடுதலைக்கு கூட வந்து மியூசிக் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸா இருக்கு, ஒரு பாட்டு வந்து எந்த அளவுக்கு இதா இருக்கு, மியூசிக்கே எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 14ல இருந்து, கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீக்கினார். கர்த்தரால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது. அப்பொழுது சவுலின் ஊழியக்காரர் அவனை நோக்கி, இதோ தேவனால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி உம்மை கலங்க பண்ணுகிறதே, சுரமண்டலம் வாசிக்கிறதில் தேறின ஒருவனை தேடும்படிக்கு எங்கள் ஆண்டவனாகிய நீர் எங்களுக்கு முன்பாக நிற்கிற உம்முடைய அடியாருக்கு கட்டளையிடும். அப்பொழுது தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி உம்மேல் இறங்குகையில் அவன் தன் கைகளினால் அதை வாசித்தால் உமக்கு சௌக்கியம் உண்டாகும் என்றார். அடுத்து நம்ம 23 வாசிக்கலாம். அப்படியே தேவனால் விடப்பட்ட ஆவி சவுலை பிடிக்கும் போது தாவீது சுரமண்டலத்தை எடுத்து தன் கையினால் வாசிப்பான். அதனாலே பொல்லாத ஆவி அவனை விட்டு நீங்கி சவுல் ஆறுதல் அடைந்து சொஸ்தமாவான்.
இந்த இடத்துல பாருங்களேன், ஜஸ்ட் வந்து சுரமண்டலத்தை அவர் வாசிக்கிறாரு. வாசிக்கும் போதே ஒரு டெலிவரன்ஸ் நடக்குது. அத வந்து அந்த ஊழியர்களே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஒரு பொல்லாத ஆவி உங்களுக்கு ராஜாட்ட போய் அப்படிலாம் சொல்ல முடியுமா? ஒரு பொல்லாத ஆவி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம சுரமண்டலக்காரனை வந்து கூப்பிட்டு நம்ம இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் அவர் சொல்றாரு, சரி ஓகே, நல்லா வாசிப்பது தேர்ந்தா. ஏற்கனவே தாவீது வந்து ஆண்டவருடைய பிள்ளை வேற, அவன் வந்து அந்த ஆண்டவருடைய இதோட சேர்ந்து அதை வாசிக்கும் போது அந்த வாசிக்கிற நேரத்திலே பொல்லாத ஆவி நீங்கி அவர் வந்து சொஸ்தமாகறாரு. இப்ப நம்ம வீட்டுக்குள்ள நம்ம ட்ரையா அந்த என்விரான்மெண்ட் ட்ரையா இருந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு பாட்டு இல்ல, ஒரு மியூசிக் இல்ல. அதாவது மியூசிக்ன்றது நம்ம வெளிச்சத்தின் ராஜ்யத்துல மியூசிக் தான், நம்ம காஸ்பல் மட்டும்தான் எடுத்துக்கணும். நாங்க வேற எந்த மியூசிக்கையும் நாங்க ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். மீதி இது பண்ணீங்கன்னா நீங்க பல விஷயத்த நீங்க உள்ள நீங்களாவே இழுத்துக்கிறீங்கன்னு அர்த்தம். அதனால அந்த எந்த மியூசிக் கூட ஒன்லி ஆண்டவருடைய பாடல்கள் மட்டும்தான் இது பண்ணா மட்டும்தான் இந்த பிரசன்ஸ் நம்ம உருவாக்க முடியும். அப்படி நீங்க இது பண்ணும்போது நம்ம வீட்டு ஆட்களுக்கே யாருக்கா அசுத்தாவி இருந்தாலும் சரி, இல்ல நம்ம வீட்டுக்குள்ள இருந்தாலும் சரி, இல்ல அந்த ரூமுக்குள்ள எந்த அசுத்தாவி இருந்தாலும் சரி, அந்த பாருங்களேன் சுரமண்டல வாசிக்க வாசிக்க அவர் சொஸ்தமாகி ஆறுதல் அடைஞ்சிருக்காரு. அப்ப நம்ம வந்து இந்த நேரத்துல நம்ம அப்படிதான் வந்து இது பண்ணணும். இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்து எந்த ஒரு அட்மாஸ்பியருமே செட் பண்ண மாட்டாங்க. அது வந்து ஓயாம அந்த வீட்டுக்குள்ள சண்டை வருது, ஏதாவது வந்து பாட்டு போடுற வீட்டுல எல்லாம் சண்டையே வராது அப்படின்னு சொல்லி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்விரான்மெண்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
அந்த இதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஆண்டவருடைய பிரசன்னத்துல நம்ம வச்சுக்கலாம்.
அப்புறம் அவங்களே ஒரு எரிச்சலோட இருக்காங்க. நம்ம வீட்டுல உள்ளவங்களே யாரோ ஒருத்தவங்க எரிச்சலோட இருக்கும்போது அந்த பாட்டு கேட்க, அந்த மியூசிக் கேட்கும் போது அவங்களுக்கு ஒரு அமைதி ஆகுது.
கண்டிப்பா.
இதுதான் ஆலயத்திலயும் நடக்குது. இப்ப நீங்க வந்து அதனாலதான் நிறைய பேருக்கு வந்து புரிய மாட்டேங்குது. நம்ம சர்ச்சுக்கு போனா நம்ம வேற மாதிரி ஃபீல் பண்றோம், இங்க வரப்ப நமக்கு டக்குன்னு ஒரு மாதிரி ஆயிடுது அப்படின்றப்ப சர்ச்சு வந்து எப்பயும் பாட்டு வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அட்மாஸ்பியரை வந்து அங்க இருக்க ஊழியர்கள் வந்து செட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதை வந்து தொடர்ச்சி யாராவது ஒருத்தவங்க அந்த ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க. எல்லாருமே வந்து ஒரு சில பேர் பாடல் குரூப் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க, ஒரு சில பேர் ப்ரேயருக்கு வந்து பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப அந்த அட்மாஸ்பியர் கரெக்டா இருக்கும். ஆனா நம்ம வீட்டுல அத்தனையும் நம்ம கொண்டு வந்து பண்ண முடியாது. ஆனா நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம கண்டிப்பா வந்து பண்ணணும்.
கண்டிப்பா. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஒரு நாள் நீங்க வந்து வீடியோ சாங்ஸ் எல்லாம் நீங்க வந்து ஒரு பெரிய ஒரு டிவில நீங்க போட்டு வைக்கணும் அப்படின்லாம் கூட ஒரு அவசியம் இல்லை. ஏன்னா நிறைய நேரம் வீடியோ பார்த்தே நிறைய பேர் டிஸ்ட்ராக்ட் ஆயிடுவாங்க. ஸோ சிம்பிளா நீங்க ஒரு ஆம்பிளிஃபையர் ஏதோ ஒண்ணு வாங்கி வச்சுட்டு ஒரு ஆடியோ பிளேயர் மாதிரி ஒரு பென் டிரைவ்ல நீங்க வந்து ஒரு நாளைக்கு நீங்க ஒரு 300 400 பாட்டு ஏற்றி விட்டீங்கன்னா அது வாக்கு பாடிட்டே இருக்கும் காலையில இருந்து. நீங்க நைட்டு படுக்கும்போது மட்டும் அந்த பாடுங்க. முக்கியமா உங்களுக்கு வந்து ஒரு வீட்டுல பாட்டு போட்டுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்றதான வீடுகள்லாம் நீங்க தாராளமா போட்டு விட்டுக்கலாம். நீங்க இருந்த வீட்டுக்குள்ள போனீங்களா அந்த சுவிட்சை போட்டுருங்க. நைட்டு படுக்கும்போது அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணிக்கோங்க. அந்த லெவலுக்கு நீங்க வச்சுக்கோங்க. ஏன்னா அந்நேரம் அந்த பாடல்கள் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஆறுதலாகவும் இருக்கும். நிறைய பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு வந்து விடுதலை கிடைக்கும்.
இப்ப அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா prayer வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒருத்தவங்க மெசேஜ் கேட்கும் போது நீங்க வந்து அந்த எனர்ஜி நீங்க ஃபீல் பண்றீங்க, அந்த ஒரு பயங்கரமா ஒரு அனாயிண்டிங் வந்து நீங்க ஃபீல் பண்றீங்க, சபைக்கு போகும்போது ஃபீல் பண்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல உள்ள நபருடைய இதை தான் நீங்க வந்து அந்த ஷேர் பண்ணிக்கிறீங்க, புரியுதா? அந்த அவங்களுடைய இதை நீங்க ஷேர் பண்றீங்க. எப்படி வந்து எலிசா தீர்க்கதரிசி, எலிசா வந்து அவர் தீர்க்கதரிசி ஆகுறதுக்கு முன்னாடி எலிசா வந்து சொல்லுவாரு, உம்முடைய ஆவியின் வரம் எனக்கு வந்து ரெட்டிப்பா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன் அப்படின்னா அவர் எலியாவுடைய அனாயிண்டிங் வந்து அவர் ஷேர் பண்ணிட்டே இருக்கப்ப அப்ப அவருக்குன்னே ஓன அனாயிண்டிங் வரல. ஆனா வந்து அவருக்கு தெரியுது, எலியா பக்கத்துல இருக்கும்போது எலியாவுடைய அந்த அனாயிண்டிங் நம்ம ஷேர் பண்ணும்போது எவ்வளவு ஒரு நமக்கு வந்து சந்தோஷமா இருக்கு, இந்த மாதிரி இது பண்ணணும் அப்படின்றது அவருக்கு தெரியுது. அதனாலதான் டக்குன்னு வந்து அவர் வந்து நீ என்ன இது உனக்கு என்ன வேணும்னு கேட்கும் போது அவர் டக்குன்னு வந்து சொல்றாரு, ரெடியா ஆன்சர் வச்சிருக்காரு.
நேரம் டக்குன்னு சொல்லிட்டாரு.
அது வந்து எனக்கு ரெட்டிப்பா வேணும்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா அவர் ஆல்ரெடி அவர் ருசிச்சிருக்காரு. இப்ப வந்து அதே மாதிரிதான் நம்மளும் வந்து பண்ணணும். இப்போ ஒருத்தவங்களை நீங்க பாக்குறீங்க, ஒரு ஊழியக்காரங்க, இப்ப எங்களையே நீங்க பாக்குறீங்க, இப்ப நீங்க மெசேஜ் கொடுக்குற மாதிரி எங்க நல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா எங்க லைஃப் ஸ்டைல நாங்க வந்து எங்க மெசேஜ் நாங்க போட்டுட்டே இருப்போம். நாங்க வந்து எப்படினாலும் எங்களுடைய லைஃப் ஸ்டைல் வராம வந்து மெசேஜே வராது. மேக்சிமம் எங்க லைஃப் ஸ்டைல தான் வரும். அப்ப இதை நீங்க ஷேர் பண்ணணும். இவங்கள மாதிரி அந்த அனாயிண்டிங் நமக்கு வேணும் அப்படின்னா இவங்கள மாதிரி இவங்க என்னென்ன பண்றாங்க, அவர் வந்து அந்த எலியாவை வந்து அப்படியே வந்து இமிட்டேட் பண்ற மாதிரிதான் பண்றாரு.
கண்டிப்பா.
அப்படியே வந்து இமிட்டேட் தான் பண்றாரு.
ஆனாலும் அது கரெக்டான இமிட்டேஷன் தான் பண்றாரு. நம்ம ஒரு சில நேரம் நினைப்போம், நம்ம அவங்கள பத்தியே ஃபாலோ பண்ணா நமக்குரியது வராம போயிருமோ, நம்ம அவங்கள பத்தியே ஃபுல்லா நீங்க ஃபாலோ பண்ணுங்க நாங்க சொல்ல வரல. ஆனா அவங்க எப்படி எல்லாம் லைஃப் ஸ்டைல் வாழ்றாங்க, ஓகே இவங்க இப்படி ப்ரே பண்றாங்களா, நம்மளும் அப்ப அதே மாதிரி ப்ரே பண்ணி பார்ப்போம், இவங்க வந்து இந்த மாதிரி பண்றாங்களா, ஆண்டவரோட
அந்த நாலேஜ்ல கொஞ்சம் கெயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நீங்க அதை வந்து யூஸ் பண்ணி அதை டெவலப் பண்ணிக்கோங்க.
இப்ப prayer எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நான் ட்ரை ஆகுறேன்றது எனக்கு வந்து கண்டிப்பா தெரிஞ்சிடும். இப்ப இது வந்து எல்லாருக்குமே அந்த உணர்வு இருக்கும், நான் ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையில நான் ட்ரை ஆயிட்டேன் அப்படின்றது தெரியும். இல்ல அப்படின்னா சபைக்கு நீங்க போயிட்டு வீட்டுக்குள்ள வரும்போதே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அங்க இருந்த சந்தோஷம் எனக்கு இல்ல அப்படின்றது உங்களுக்கு தெரியும். உடனே டக்கு நீங்களாவே ஜெபிக்க ஆரம்பிக்கணும். ஆண்டவரே இந்த இடத்துல எந்த ஒரு அசுத்த ஆவி இருந்தாலும் இந்த இடத்துல உங்க பிரசன்ஸ் இல்லாத மாதிரி எனக்கு நான் ஃபீல் பண்றேன், இதை நீங்க இப்ப மாத்தித்தாங்க அப்படின்னு வந்து நீங்க வந்து ஜெபிக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணா உங்களால சரி அந்த டைம் ஜெபிக்கவே சுத்தமா மூடு இல்லைன்னா ஏதோ ஒரு prayer வீடியோவாவது நீங்க போட்டு கேட்கணும்.
கண்டிப்பா.
கேட்டு ஒரு லூப்லாம் இப்ப வந்து நமக்கு ஆப்ஷன்ஸ்ல இருக்கு, லூப்புன்னு இருக்கும் மேல பாத்தீங்கன்னா, அந்த லூப்ல போட்டீங்கன்னு வைங்களேன் அந்த prayer அப்படியே திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டே இருக்கும். அதை நீங்க நைட்லாம் ஃபுல்லா கூட போட்டு விடலாம். உங்களுக்கு இப்ப நைட்லாம் வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படின்னா இப்ப நம்மளே prayer வீடியோஸ் நாங்களாம் நிறைய போட்டுருக்கோம். ஏதோ ஒரு வீடியோ prayer வீடியோ நீங்க லூப்ல வந்து போடலாம், சாங்ஸை வந்து லூப்ல போடலாம்.
கண்டிப்பா.
இந்த மாதிரி நீங்க போட்டு வந்து அந்த அட்மாஸ்பியரை நீங்க மொத்தத்துல நீங்க செட் பண்ணணும். இதை செட் பண்ணா மட்டும்தான் அங்க கிடைக்கிற சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி அவங்களுடைய அனாயிண்டிங் கீழேயே நம்ம வாழணும்னு நினைக்கக்கூடாது. புரியுதா? இப்ப நீங்க வந்து நான் வந்து இந்த வீடியோ கேட்கிறப்ப மட்டும்தான் எனக்கு நல்லா இருக்கு அப்படின்னா இந்த நேரத்துல இந்த இப்ப நீங்க கரண்டா வந்து எங்களுடைய அனாயிண்டிங்கை நீங்க அப்படி ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்ப வந்து உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனா உங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ்க்குள்ள போகும்போது இந்த அனாயிண்டிங் வந்து அங்க வராது. அப்ப நீங்க தனிப்பட்ட முறையில ஆண்டவர்ட்ட அனாயிண்டிங் நீங்க கேட்டு பெற்றுக்கணும்.
கண்டிப்பா. ஏன்னா இண்டிவிஜுவலா நம்ம வாங்கிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறாரு. எல்லாருமே ஆண்டவரும் நம்ம கடைசி வரைக்கும் நமக்கு உதவுகிறது நம்ம இண்டிவிஜுவலா நம்ம செய்யறதுதான். அதனால இந்த இதை நீங்க வந்து மிஸ் பண்ணிடாம இந்த விஷயத்த நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த சந்தேகம் வந்து நிறைய பேத்துக்கு இருக்கு, நிறைய பேத்துக்கு வந்து இருக்கு. இந்த சந்தேகம் வந்து உங்களுக்கு விளங்கி இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம்.
அதனாலே ஒரு சில சகோதரிகள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்லா ஆவிக்குரியவங்களா இருப்பாங்க. ஆனா வீட்டுக்கு போகும்போது மட்டும் அவங்களுக்கு வந்து அந்த வீட்டுல இருக்கிறது பிடிக்காது. ஆக்சுவலி இந்த அட்மாஸ்பியர் செட் பண்ணணுன்ற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியாது.
அந்த நாலேஜ் இல்ல.
தெரியாதனால என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது பிடிக்காம எப்ப பார்த்தாலும் ஊழியம், எப்ப பார்த்தாலும் சபைன்னு போயிருவாங்க. அதுவும் தப்பு, அதுவும் ரொம்ப ரொம்ப தப்பு.
கண்டிப்பா.
அதுக்காக வீட்டையே நம்ம கவனிக்காம வந்து ஃபுல்லா சகோதரிகள் வந்து அப்படி பண்ணுவாங்க, சகோதரர்களும் அப்படி பண்ணுவாங்க. அப்படி வந்து அதுக்காக நம்ம வீட்டே வெறுத்து ஊழியத்திலே இருக்கணும்னா நம்ம திருமணம் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் திருமணம் வந்து பண்ணவே கூடாது. அப்படின்னா நம்ம வந்து பவுல் அப்போ பவுல் மாதிரி திருமணமற்ற அந்த ஊழியத்துக்கு அப்படி போயிடணும் அந்த லைன்ல. ஆனா எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, எனக்குன்னு என்னைய சுத்தி சில பொறுப்புகள் இருக்கு அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம நிச்சயமா வீட்டுக்குள்ளேயும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். இப்ப அந்த நேரத்துல நீங்க இந்த சத்தியத்தை நீங்க கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். உங்களால அங்க பெற்ற சந்தோஷம் இங்கே பெற முடியும். நீங்க கொஞ்சம் டைம் வந்து இது பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ணணும்.
நாம ட்ரை பண்ணணும்.
அந்த இடத்துல நீங்க வந்து அந்த அட்மாஸ்பியர் செட் பண்றதுக்கு டைம் இன்வெஸ்ட் பண்ணணும். கொஞ்சம் நீங்க இது பண்ணணும். பிரயாசப்படும் போது நிச்சயமா அங்க உள்ள சந்தோஷத்தை விட அதிக சந்தோஷம் கூட நீங்க உங்க வீட்டுக்குள்ள நீங்க பெற முடியும்.
கண்டிப்பா. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆண்டவர் ஒரு ஒரு அனாயிண்டிங் வச்சிருப்பாரு. இந்த அனாயிண்டிங்ல இதை விட உங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில ஆண்டவர் இதை விட உங்களுக்கு பல மடங்கு அனாயிண்டிங் கொடுத்தாங்கன்னா அதுல வந்து ஆச்சரியப்படுறதுல இல்ல, கண்டிப்பா தரவும் செய்வாரு. அதனால வந்து நீங்க அதை விரும்பி நீங்க வாஞ்சித்து கேளுங்க. இந்த தவறுகளை நீங்க இனிமே பண்ணாதீங்க. நிச்சயமா வந்து ஆண்டவர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு வெளிப்பாடு, பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை வந்து ஆண்டவர் வந்து உங்களுக்கு கட்டளையிடுவார். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.